Aachi Badam drink.
Aachi Badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் A M R Sumangali jewellers, குகை மற்றும் நான்கு road, Salem.
Taste Daily. Taste the Daily.
ஒன்பதுல குரு வர்றதுங்கிறது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் நடக்கும். இப்போ மூணு பேருமே பர்ஃபெக்டான இடத்துல வந்துட்டாங்க. ராகு ஒரு நியூட்ரலான இடத்துல இருக்கார், அதனால நம்ம அவரை ஆஃப் பண்ணி வச்சிருவோம். முக்கியமான நாலு கிரகங்கள்ல மூணு கிரகம் பர்ஃபெக்டான அமைப்புல இருக்கு. என்ன பிரச்சனைகள் எல்லாம் இவங்க இருந்தாங்களோ அது எல்லாவற்றுக்கும் நிவர்த்தி தருகின்ற ஒரு சர்வ ரோக நிவாரணி இந்த பீரியட். ரொம்ப கஷ்டப்படுற இடத்துல இருந்து கஷ்டமில்லாத இடத்துக்கு வேலை மாற்றம் கிடைக்கும். தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த காலகட்டம் வரையிலும் பார்க்காத ஒரு நல்ல லாபம், கையில் நல்ல பணப்புழக்கம் இந்த காலகட்டத்தில் பெறுவீங்க. என்ன வேணால் முதலீடு போடுங்க. ஐவிஎஃப் இந்த மாதிரியான சில மருத்துவ முறைகள், ஒரு சில சின்னதாக மெடிசன் எடுத்து சரியாக போயிடும். அந்த மாதிரி வித் மெடிக்கலோட தான் குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு பொதுவாகவே கடன் சரியக்கூடிய காலகட்டம் இது. இங்கே உங்களை விட்டு என்னெல்லாம் போகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நோய் கண்ட்ரோலில் வந்துடும். ஏன்னா இந்த பிடிச்ச இடத்துல படிக்கிறது, பிடிச்ச கோர்ஸ் படிக்கிறது, இந்த மாதிரியான ஒரு அற்புதமான கிரக நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. அது நல்ல படிப்பு அமைப்பையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும்.
துலாம் ராசிக்காரங்க எந்த இடத்துல கவனமா இருக்கணும்?
ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒன்று, பகல் கனவு காண்றதை விட்டுறணும்.
ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வருகின்ற மூன்று பெயர்ச்சிகளும் துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை செய்ய காத்திருக்கிறது?
எல்லா எல்லா நன்மையுமே செய்ய காத்திருக்கிறது, அதான் உண்மை. சரிங்களா? நம்ம ரிஷபத்துக்கு சொன்னோம் இல்லையா, ஆஹான்னு இருக்குது ஓஹோன்னு இருக்குன்னு. இவங்களுக்கு அதை விட ஒரு படி கூடுதலாக நீங்கள் என்ன வேணாலும் சொல்லலாம். சரிங்களா? கிட்டத்தட்ட ரிஷபத்திற்கு நிகராக, இன்னும் சொல்லப்போனால் ரிஷபத்தை விட மேலான நற்பலன்களை அனுபவிக்க போகிற ஒரு ராசினா அது துலா ராசி தான். பாருங்கள், பதினொன்றில் கேது வர்றதுங்கிறது பதினெட்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் நடக்கும். இப்போ வரப்போகிறார், அது ஒரு நல்ல இடம். ஆறாம் இடத்துல சனி வர்றதுங்கிறது முப்பது வருஷத்துக்கு ஒரு முறை தான் நடக்கும். இப்போ அங்கே வரப்போகிறார். ஒன்பதில் குரு வர்றதுங்கிறது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் நடக்கும். இப்போ மூணு பேருமே பர்ஃபெக்டான இடத்துல வந்துட்டாங்க. ராகு ஒரு நியூட்ரலான இடத்துல இருக்கார், அதனால் நம்ம அவரை ஆஃப் பண்ணி வச்சுருவோம். முக்கியமான நாலு கிரகங்களில் மூணு கிரகம் பர்ஃபெக்டான அமைப்பில் இருக்குது. இது வந்து ஒரு ரேர் கேசஸ், ரிஷபத்துக்கு சொன்ன மாதிரி. ஸோ வெரி கோல்டன் பீரியட் அப்படின்னு தான் நான் சொல்லணும். இங்கே நான் தீமையை சொல்லணும்னா ஒன்று ரெண்டு இடங்கள் மட்டும்தான் இருக்குது, மற்றபடி எல்லாமே சக்ஸஸ் தான். அப்போது கோச்சாரம் உங்களுக்கு உண்மையிலேயே சொல்லணும்னா துளாராசினியர்களுக்கு அற்புதமான முறையில் இருக்குங்கிறதுல மாற்றமே கிடையாது. ஆனால் இது percentage wise fifteen ten fifteen percentage தான். உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி நல்லா இருந்துருச்சு இந்த அடுத்த ஒரு ஒன்று ஒன்றரை வருஷத்துக்கு அப்படின்னு சொன்னால் உங்களை தடுக்கிறதுக்கு ஆள் கிடையாது அப்படிங்கிறது தான் இந்த ஆண்டோட இந்த நாலு கிரகத்தோட பெயர்ச்சியோட முக்கியமான தாத்பரியம். சரி, நம்ம இப்போ பில்டப் பண்ணுறதை விட்டுட்டு பலன்களுக்குள்ளே போயிடுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்குது, அதனால் பேச ஆரம்பிச்சிட்டேன்.
முதல் அமைப்பாக இவங்களுக்கு என்ன பிரச்சனைகளெல்லாம் இவங்க இருந்தாங்களோ அது எல்லாவற்றுக்கும் நிவர்த்தி தருகின்ற ஒரு சர்வ ரோக நிவாரணி இந்த பீரியட். எல்லாவற்றிலிருந்தும் குயிக்காக வெளில வந்துடுவாங்க. போன வருஷம் எதுலெல்லாம் மண்டையை பிச்சுக்கிட்டு அலைஞ்சாங்களோ இப்போ தலையை சீவிட்டு ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்குற அளவுக்கு கூல் ஆகிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு கோல்டன் பீரியட். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, வேலையில் என்னெல்லாம் பிரச்சனை இருந்ததோ, வேலையே இல்லை அப்புறம் எங்கே பிரச்சனை <laughs> அப்படின்னு கேட்பாங்க சிலர், அவங்களுக்கெல்லாம் வேலை கிடச்சிரும். சரிங்களா? ஆல்ரெடி வேலையில் இருந்து அதில் என்னெல்லாம் பிரச்சனைகள் பஞ்சாயத்துகள் போய்கிட்டு இருந்ததோ அதெல்லாம் சரி பண்ணி உத்தியோகத்தில் ஒரு அமைதி நிலவக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். சரிங்களா? ரொம்ப கஷ்டப்படுற இடத்துல இருந்து கஷ்டமில்லாத இடத்துக்கு வேலை மாற்றம் கிடைக்கும். அப்போ எந்த மாற்றம் வந்தாலும் இந்த இந்த முறை எடுத்துக்கிடுங்க. அந்த மாற்றம் எல்லாமே மேக்சிமம் உங்களுக்கு நன்மையை தான் தரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அதே போல் புதிதாக கிடைக்கிற வேலையும் சரி, ஆல்ரெடி இருக்கிற வேலையிலையும் சரி, உங்களுக்கு ரெக்கக்னேஷன் நல்லா கிடைக்கும். இது வரைக்கும் ப்ரொமோஷனே கிடைக்கலைங்க, எனக்கு பின்னாடி வந்தவங்களாம் என்னை தாண்டி போயிட்டான், நான் அவனுக்கு கைட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், இப்போ அவன் போய் எனக்கு ஆர்டர் போடுறான் அப்படின்னு பல பேர் குமுறலில் இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் அந்த குமுறல்கள் இந்த முறை தீந்துரும். ஏன்னா குறிப்பாக குருவும் குறிப்பாக சனியும் பெயர்ச்சி ஆகிறது வெரி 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 ஒரு என்ன சொல்லுதுங்க, ஒரு நல்ல இடம், நல்ல ஒரு உயரத்தை தருகின்ற அமைப்பு இப்போ உத்தியோகத்தில் உண்டு. உத்தியோகத்துக்கே எப்படி இருக்குன்னா தொழிலுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். தொழில் கால தொழில் செய்கின்ற அமைப்புகள் இருக்கிறவங்களுக்கு தொழிலில் இருந்த அந்த பிரச்சனைகள் தீரும், எதிர்ப்புகள் குறையும். போட்டியாளர்களாக யார் தொழில் செஞ்சாலும் ஒரே கடையை ரெண்டு பேர் போட்டுக்கிட்டு இருப்பீங்க, நேராக அவங்க கடையை தாண்டி உங்கள் கடைக்கு வந்துடுவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி வாடிக்கையாளர்களை வசியம் செய்யக்கூடிய அமைப்பு. வசியம்னா அப்படி கிடையாது, உங்களை நோக்கி உங்கள் தொழில் ஈர்க்கும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். ஆக தொழில் வளர்ச்சி சிறப்பாக உண்டு, உத்தியோக வளர்ச்சி சிறப்பாக உண்டு, ப்ரமோஷனும் உண்டு. டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறவங்க இந்த காலகட்டத்தில் டிரான்ஸ்ஃபரை எதிர்பார்க்கலாம், நல்ல இடத்துல அமையும். தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா இது இந்த காலகட்டம் வரையிலும் பார்க்காத ஒரு நல்ல லாபம், கையில் நல்ல பணப்புழக்கம் இந்த காலகட்டத்தில் பெறுவீங்க. என்ன வேணால் முதலீடு போடுங்க, எதில் வேணால் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், ஆல்ரெடி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அதில் என்ன வேணால் தாம் தூம்னு பண்ணுங்கள். அந்த கரெக்டாக உழைக்கணும், சரியான இடத்துல முதலீடு போடணும், சரியான நேரத்தில் அறுவடை பண்ணணும். அதை மட்டும் பார்த்து பண்ணிட்டீங்கன்னா வெரி குட். அதுக்கு முன்னாடி ஒரு முறை உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டீங்கன்னா அதை விட வெரி குட். சரிங்களா? ஏன்னா இவ்வளோ பில்டப் பண்ணிவிட்டு பதினஞ்சு சதமானத்துக்குள்ளே நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. உங்கள் மீதி இருக்கிற எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கவனமாக பார்த்துக்கிடணும். அந்த தசாபுக்தியும் வளர்த்துருச்சுன்னா சூப்பர். ஜீவன அமைப்புகள் சிறப்பு. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். அதனை அடுத்ததாக சுபகாரியங்கள். பதினொன்றில் வருகிற கேது பகவானும் ஒன்பதில் வருகின்ற குரு பகவானும் திருமணத்தை அப்படி அழகாக தூக்கி கொடுத்துட்டு போயிடுவாங்க. துளாராசி நேயர்களுக்கு வீட்டில் இந்த கெட்டி மேலே சத்தம்லாம் கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது அமைகிறது. அது மட்டும் இல்லாமல் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஆல்ரெடி மன முறிவு பெற்றவங்க அல்லது தன் வாழ்க்கை துணையை இழந்தவங்க இந்த மறு திருமணத்திற்காக முயற்சிப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல நல்ல செய்தி காத்துக்கிட்டு இருக்கு. மறு திருமணத்திற்கான அமைப்பு மீண்டும் வந்து சேரும். அதனை அடுத்ததாக புத்திர பாக்கியம். இதில் நம்ம ரெண்டு விஷயத்தை எடுத்துக்கிடணும். மெடிக்கலி ஃபிட் அப்படிங்கிறவங்களுக்கு இயல்பாகவே இந்த காலகட்டம் குழந்தை கிடச்சிரும். மெடிக்கலி கொஞ்சம் அன்ஃபிட் அப்படிங்கிறவங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இப்போ ராகு இருக்கார், குருவின் பார்வையை பெறுறார். இந்த காலகட்டம் இந்த ஐவிஎஃப் இந்த மாதிரியான சில மருத்துவ முறைகள், ஒரு சிலருக்கு சின்னதாக மெடிசன் எடுத்து சரியாக போயிடும். அந்த மாதிரி வித் மெடிக்கலோடு தான் குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மெடிக்கல் எடுங்க, உறுதியாக குழந்தை கிடச்சிரும். அதுலேயும் குறிப்பாக சிம்மத்திலேயோ அல்லது கும்பத்திலேயோ உங்கள் சுய ஜாதகத்தில் குருவும் இருக்கிறார் அப்படிங்கிற பட்சத்தில் இது வெரி கோல்டன் பீரியட். சரிங்களா? ஒரு நல்ல அமைப்புகளில் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டு போயிடும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. அதே போல் இந்த காலகட்டம் வேறு என்ன முக்கியமான விஷயம் இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சொத்து வாங்குறது. அதுவும் பூர்வீக சொத்துக்களில் இந்த காலகட்டத்தில் பிரச்சனை வந்து அதுக்கான ரிசல்ட் வந்து பிரச்சனை யார் வேணாலும் உண்டு பண்ணலாம். ஆனால் ரிசல்ட் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எவனோ குழந்தையை கிள்ளி விட்டதுக்கு நீங்கள் தாளாட்டி விட்டு பேர் வாங்கிக்குவீங்க. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். தனிப்பட்ட முறையிலையும் நீங்கள் சொத்துக்கள் சேர்க்கிறதுக்கான ஒரு குட் பீரியட் இந்த பீரியட். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு நல்ல காலகட்டம் இது. பொருளாதார ரீதியாக எங்கெல்லாம் சிக்கி மாட்டிக்கிட்டு இருந்தீங்களோ அதில் இருந்தெல்லாம் வெளியில் வருகின்ற காலகட்டம். ஒரு நிறைய வெளியில் வந்து பத்து ரூபா வட்டி அப்படிலாம் வாங்கியிருப்பார். ரெண்டு ரூபா இன்ட்ரெஸ்ட்டுக்கு பேங்க்கில் லோன் வாங்கி அங்கே அடைச்சிடலாம். ஸோ வங்கி கடன்களுக்கு முயற்சிக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் தொழிலுக்காக வாங்கலாம், படிப்புக்காக, எதுக்காக வேணால் வாங்கிட்டு போங்க. அந்த வங்கி கடன்கள் குறைந்த வட்டியில் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். பொதுவாகவே கடன் சரியக்கூடிய காலகட்டம் இது. இங்கே உங்களை விட்டு என்னெல்லாம் போகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கடன் போயிடும், நோய் கண்ட்ரோலில் வந்துடும். ஏன்னா இந்த இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே கோச்சாரம் கொஞ்சம் கொஞ்ச நாளாகவே சரியில்லாமல் இருந்ததுங்க. அதுலேயும் குறிப்பாக இப்போ எட்டில் வேறு இவங்க இருந்தாங்க, குரு பகவான் இருந்து அட்டம குருவாக பல ஆட்டங்களை கொடுத்துக்கிட்டு இருந்தார். இப்போ அவரும் பெயர்ச்சியாகி ஒன்பதுக்கு வந்துடுறாங்க. இது ஒரு அற்புதமான கிரகநிலை. ஆக இது உடல் நலத்தில் இருந்து வந்த தொந்தரவுகளையும் போக்கும், பொருளாதார ரீதியாக இருந்து வந்த நெருக்கடிகளையும் போக்கும். ஸோ இது ரெண்டு தான் பெரிய பிரச்சனை ஒரு மனுஷனுக்கு. இது ரெண்டையுமே சரி பண்ணும்போது மற்ற விஷயங்களை அவன் ஆட்டோமேட்டிக்காக பார்த்துருவான். அப்போ இந்த ரெண்டுத்துல இருக்கிற பிரச்சனைகளும் குறையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. தசாபுக்தி சரியாக இருந்தால் தீந்தே போயிடும், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனை அடுத்ததாக இந்த பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கிறது. இது நாள் வரையிலும் குடும்பத்தில் இவங்க பேச்சை ஒரு பொருட்டாக கூட எடுத்துருக்க மாட்டாங்க. இப்போ என் பிள்ளையை கேட்டு சொல்லிட்டோமா, ஒரு முக்கியமான விஷயம் யாராவது கேட்டால் ஓகே தான் இருந்தாலும் என் பிள்ளைய ஒரு வார்த்தை கேட்டு சொல்லிடுறேன் அப்படின்னு உங்களுக்கான அந்த புரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த மதிப்பு இப்போ தான் புதுசாக கொடுப்பாங்க. இது நமக்கே கொஞ்சம் புதுசாக தான் இருக்குது. நேற்று வரைக்கும் நம்மளை ஒரு பயம் மதிக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகள் இப்போ இருக்கும். பட் நல்ல ஒரு அமைப்பு தான். மதிப்பு மரியாதை அந்தஸ்து எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். உயர்கல்வியிலையும் நல்ல மேன்மை. ஒன்பதாம் இடத்துல வருகின்ற குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா நல்ல முறையில் உயர்கல்வி படிக்கிறது, பிடிச்ச இடத்துல படிக்கிறது, பிடிச்ச கோர்ஸ் படிக்கிறது, இந்த மாதிரியான ஒரு அற்புதமான கிரக நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. அது நல்ல படிப்பு அமைப்பையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் இந்த ஆன்மீகத்தில் குருநாதரை தேடிக்கிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாளாக புரியாத ஒரு புதிருக்கு விடை தேடிக்கிட்டு இருப்பாங்க. அது என்னவா வேணாலும் இருக்கலாம், அது அவங்கவுங்க மனசாட்சியை பொறுத்து. அந்த புரியாத புதிர்களுக்கெல்லாம் விடை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த குருவின் பெயர்ச்சி அமையும். சரிங்களா? ஓவராலாகவே இந்த துளாராசி நேயர்களுக்கு எல்லாவற்றிலும் சிறப்பு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ளே தான் இந்த காலகட்டம் நகருதுங்க. சரிங்களா?
இருந்தாலும் இந்த இடத்துல அவங்க கவனமா இருக்கணும் அப்படின்னா துலாம் ராசிக்காரங்க எந்த இடத்துல கவனமா இருக்கணும்?
ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்று, பகல் கனவு காண்றதை விட்டுறணும். இது எப்படி நாங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சில பேருக்கு வந்து யாராவது ஒரு பெரிய நபரை நேரில் பார்க்க முடியாதா அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பாங்க. அவர் வந்து கிராஸ் பண்ணி போவார், ஒரு ரெண்டு நிமிஷம் இருப்பார், போய் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஆனால் அங்கே நின்றுட்டு இது நிஜமா இல்லையான்னு கிள்ளி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, அதுக்குள்ளே அவர் கிளம்பி போயிடுவார். அந்த தப்பு நீங்கள் பண்ணக்கூடாது. கோல்டன் பீரியட் வந்திருக்கு. இப்போ என்னென்னா அஞ்சாம் இடத்துல இருக்கிற ராகு வந்து மனசை வந்து அலைகழிப்பார். இந்த சந்தோஷம் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திகைச்சு போய் நின்றுவாங்கல்ல, அந்த மாதிரி திடீர்னு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். இங்கேருந்து இந்த இடத்துலையும் இன்னொரு வேலைக்கான ஆஃபர் வரும், இதில் போகலாமா அதில் போகலாமா, அந்த ஆசிலேஷன்லேயே ஆஃபர் முடிஞ்சு போயிடுச்சு நீங்கள் வீட்டுக்கு போங்கன்றுவாங்க. சரிங்களா, எதையாச்சும் ஒன்று எடுத்துகிட்டு போயிடணும். அந்த கால தாமதத்தை செய்யக்கூடாது, அது முதல் தப்பு. ரெண்டாவது, இவங்களுக்கு வந்து குழந்தையோட உடல்நிலையில், அதாவது துளாராசிக்காரர்களுடைய குழந்தை, அவங்களுடைய உடல்நிலையில் தொந்தரவுகள் வரலாம். அந்த குழந்தைக்கு கொஞ்சம் வயசாயிருச்சு, ஒரு முப்பது வயசு ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அவங்களோட கருத்து வேறுபாடுகள் வரலாம். ஸோ பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. ஒருவேளை அந்த பிள்ளைகள் தோளுக்கு மேலே வளர்ந்துட்டாங்க, இல்லை எனக்கு அந்த பிள்ளையை தான் பிடிச்சிருக்கு கட்டி வைங்க அப்படின்னு சொன்னால் கட்டி வச்சிருங்க. நீங்கள் பாட்டு இல்லை நம்ம வம்சம் தான், என்ன உங்கள் வம்சம் அப்படின்னு கேட்டு அவங்க கிளம்பிடுவாங்க. சரிங்களா, அந்த மாதிரியான அமைப்புகள் கொஞ்சம் பிள்ளைகளோடு உறவு சிக்கல் வரும், அதை கொஞ்சம் பார்த்துக்கிடணும். இந்த காலகட்டத்தில் லவ் நீண்ட நாளாக முயற்சிச்சுட்டு இருப்பாங்க, லவ் செட் ஆகும். ஆனால் அதில் என்ன பிரச்சனைனா, ஒரு லவ் செட் ஆயிருச்சுன்னா பரவாயில்ல, இவர் எங்கெல்லாம் தூண்டில் போட்டாரோ எல்லா மீனும் மாட்டிக்கிடும். இப்போ இப்போ இதுவா அதுவா, த்ரிஷாவா திவ்யாவாங்கிற மாதிரி போயிட்டு அது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிடும். அதனால் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம தப்பாக பயன்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிட்டாங்கன்னா போதும். ஏன்னா நீங்கள் லவ் பண்ணுறது நான் வேணான்னு சொல்ல, நான் லவ் பண்ணுறது, ஆனால் உங்கள் கர்மாவை அதிகப்படுத்துங்கிறத மனசில் வச்சுக்கணும். இந்த மாதிரியான ஒரு ரெண்டு மூணு இடங்களில் கவனமாக இருந்துட்டாலே போதும். துளாராசிக்காரங்களுக்கு எல்லாவற்றிலும் கிரீன் சிக்னல் தான்.
thulam ராசிக்காரங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வருகின்ற இந்த மூன்று பெயர்ச்சிகளும் என்ன மாதிரியான நன்மைகளையும் எந்தெந்த இடங்கள்ல அவங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களையும் எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி.
Aachi Badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் ஏஎம்ஆர் சுமங்கலி ஜுவல்லர்ஸ், குகை மற்றும் நான்கு ரோடு, சேலம்.
Taste Daily. Taste the Daily.